வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick Mayakumar. India versus Australia finals நடக்க போதில் இதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு சத்தியமாக யாரும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நடந்துச்சு. வா, India versus New Zealand semifinal match இருக்குல்ல, அந்த மேட்சை நேரில் பார்க்கணும்னு சொல்லிட்டு பிரபல ஃபுட்பால் லெஜெண்டான நம்ம டேவிட் பெக்காம் அவர்கள் அந்த மைதானத்துக்கே வந்தாருங்க. வந்தவர் நம்ம விராட் கோலி அவர்கள் இந்த சாதனை படைச்சார்ல, ஐம்பதாவது ஓடிஐ செஞ்சுரியை பதிவு பண்ண சாதனை. அந்த சாதனை படைச்சதை முன்னிட்டு டேவிட் பெக்காம் அவர்கள் மைதானத்துக்குள்ளேயே வந்து கோலி அவர்களை வாழ்த்திட்டு போனார். சரி, வாழ்த்திட்டு அதோட கிளம்புறாரு பார்த்தா இல்லையே. அதுக்கப்புறமா நம்ம இந்தியன் பிளேயர்ஸை மீட் பண்ணியிருக்காரு, சில சேனல்ஸ்க்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஏதோ இந்தியாவில் இதுக்கப்புறம் ஃபுட்பால் பெருசாக வரும் போல இருக்கு, கிரிக்கெட்டுக்கு அடுத்து பெரிய விளையாட்டா ஃபுட்பால் மாறலாம் போல இருக்குன்னு ஒரு எண்ணத்தை நமக்கு விதைக்கிற மாதிரி தான் இந்த மனுஷனோட ஒவ்வொரு நடத்தையுமே இருந்துகிட்டு இருக்குங்க. வரவேற்புக்குரிய விஷயம். ஏன்னா உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர் இருக்குல்ல, இதுக்கான தகுதி சுற்று போட்டிகள்ல இப்ப இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. எத்தனை பேர் தெரியும்னு தெரியல. இதெல்லாம் இந்தியா அடுத்தது ஜெயிச்சுட்டு போனாங்கன்னா உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர்லையும் நம்ம இந்தியன் டீமை பார்க்க முடியும். கிறிஸ்டியானோ ரொனால்டோ, லயனல் மெஸ்ஸி இவங்களுக்கு அடுத்தபடியா ஒரு இந்தியன் பிளேயரை வச்சு பார்க்க முடியும். ஏன்பா கிரிக்கெட்லாம் கேட்டீங்கன்னா ஃபுட்பாலில் தாங்க சொல்றேன். அவர் பேர் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், நீங்களே கமெண்ட்ல போடுங்க. அவ்வளோ பெரிய லெஜெண்டோட பேர் உங்களுக்கு தெரியுதானே? நம்ம இந்திய கால்பந்தாட்ட துறையை பொறுத்த வரைக்கும் அந்த மனுஷன் ஒரு லெஜெண்ட் தான். அந்த ரெண்டு லெஜெண்டுக்கு அப்புறம் நம்ம இவரை பொருத்தி பார்க்குறோம்னாலே லெஜெண்ட் தான் கோல்கள் அடிப்படையில். சொல்ல புரிய நம்புறேன். ஓகே, நம்ம டேவிட் பெக்காம் அவர்களும் ரோஹித் சர்மா அவர்களும் இணைஞ்சு எடுத்துக்கிட்ட புகைப்படம் தான் இது. ஹைலைட்டே என்னன்னா, இவரோட ஜெர்சியை இவரும் அவரோட ஜெர்சியை இவரும் மாற்றி மாற்றி அணிஞ்சிருப்பாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, ரோஹித் ஃபோர் ஃபைவ் கூட்டினா ஒன்பது, தலைவனோட ராசி என்ன மாதிரி வச்சிருப்பாப்புல. ரோஹித் பாயோட இந்த ஜெர்சியை நம்ம டேவிட் பெக்காம் அணிஞ்சிருக்காரு. டேவிட் பெக்காமோட ஜெர்சியை நம்ம ரோஹித் பாய் அணிஞ்சிருக்காரு. டூ த்ரீ ஃபைவ் ரோகோ, அதான் ரோஹித் கோலி இந்த காம்பினேஷன். நாம ஒரு ஒரு மேட்ச்லையும் ஜெயிக்கிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஸ்டாண்ட் பண்ணிட்டாலே போதும், நமக்கு வெற்றி உறுதி. அந்த வகையில ரோஹித் பாய் பத்தி பார்த்துட்டோம். அடுத்து கோலி பாய். நம்ம கோலி அவர்களோட கடைசி பதினெட்டு வேர்ல்ட் கப் இன்னிங்ஸ் இருக்குல்ல, அதுல எவ்வளோ ரன்ஸை குவிச்சிருக்காருன்னு பாருங்க, வாயை பொழப்பிங்க. இந்த மனுஷன் மனுஷனே கிடையாதுங்க, இது ஒரு மிஷின், அல்டிமேட் ரன் மிஷின் இப்படிதான் சொல்லணும். இவரோட கடைசி பதினெட்டு வேர்ல்ட் கப் இன்னிங்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரன்ஸு, எழுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ரெண்டு, அறுபத்தாறு, இருபத்தாறு, முப்பத்தி நான்கு not out, ஒன்று, எண்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு not out, பதினாறு, நூற்றி மூணு not out, தொண்ணூற்றி அஞ்சு ஒரே ஒரு மேட்ச்சில் டக்கு. அது இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டில் நடந்தது. எண்பத்தி எட்டு, நூற்றி ஒன்று not out, ஐம்பத்தி ஒன்று, நூற்றி பதினேழு not out கடைசி செமிஃபைனல் மேட்ச்சில் அடிச்சிருந்தது. ஸோ இப்போ ஏற்பட்ட ரன்ஸை குவிச்சிருக்க விராட் கோலி இந்த ஃபைனல்ஸ் நடக்க போதில் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா, அதில் எத்தனை ரன்ஸை குவிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லைனா அரை சதம், அப்படி அதுவும் இல்லைனா சதத்தை அவர் பூர்த்தி பண்ணுற வாய்ப்பு இருக்கா? எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா கோலி ஆஸ்திரேலியன் டீமை பொறுத்த வரைக்கும் ரோஹித் எப்படி ஒரு நைட் மேரோ அதே மாதிரி தான் கோலியும். ஆஸ்திரேலியன்ஸ்க்கு இந்த ரெண்டு பிளேயரை பார்த்தாங்கன்னா என்ன பவுலிங் பண்ணாலும் பிரோஜனம் இல்லை போல இருக்கு, அடிச்சு துவைச்சிட்டே இருக்காங்கன்னு கண்டிப்பாக ஒரு எண்ணம் வரும். குறிப்பாக கே எல் ராகுல் அவரே உள்ள சேர்த்தே ஆகணும். ஏன்னா இவரும் ஆஸ்திரேலியா வீரர்களுக்கு சிம்ம சொப்பனம் தான். என்னோட நம்பிக்கை தலைவர் இந்த ஃபைனல்ஸ் மேட்ச்ல செஞ்சுரியை பதிவு பண்ணி ஐம்பத்தி ஓராவது ஓடிஐ செஞ்சுரியை அது அமையுன்ற நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம். இல்லை ஏன் கணிப்பை சொல்லிட்டேன், உங்க கணிப்பு என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. யார் என்று தெரிகிறதா? நம்ம கோலி பாய் தான். இந்த ஃபைனல்ஸ் நடக்க போகிறது நம்ம அகமதாபாத்தில். அந்த இடத்துக்கு நம்ம கோலி அண்ட் இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே கிளம்பி போயிருக்காங்க. அவங்க பேருந்தில் பயணித்து அந்த இடத்த வந்தடைஞ்சாங்களே, அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. என்ன க்ரௌட் ரெஸ்பான்ஸுங்க! இந்திய தேசிய கொடியே அப்படியே அசைச்சபடியே அவ்வளோ மக்கள் திரண்டு நிற்கிறாங்க. நடுவில் இந்த கூட்டத்தை பழந்துக்கிட்டு பஸ் வருது. அங்க இருக்கிற ஒவ்வொரு பிளேயர்ஸ் பேரையும் சொல்லி முழங்கிக்கிட்டு அங்க இருக்கிற மக்கள் எழுப்பின ஆரவாரம் இருக்கே, அதை பாக்குறப்ப நம்மளுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, ஃபைனல்ஸ் ரொம்ப எதிர்பார்க்கறாங்கன்னு தெரியுது. ரிசல்ட்டு பாசிட்டிவ் தான் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எந்த நேரத்தில் ஆஸ்திரேலியா வச்சிருந்த ஆரோன் ஃபின்ச் இருக்கார்ல, அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இதை நான் சொல்றதை கேட்க கேட்க கோலி ஃபேன்ஸுக்கெல்லாம் காதுல அப்படியே இன்பமா பாஞ்சுக்கிட்டு இருக்கும் அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும். என்னன்னா, Virat Kohli is the greatest O D I player of all time. அதாவது இதுக்கு அப்புறம் எத்தனை பிளேயர் வந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி எத்தனை பிளேயர் வந்து போயிருந்தாலும் சரி, இவங்க எல்லாரோட ஒப்பிடும்போது விராட் கோலி தான் எப்பவுமே சிறந்த ஒரு நாள் கிரிக்கெட் பிளேயர்னு ஆரோன் ஃபின்ச் சொல்லியிருக்காருங்க. அவரு ஆஸ்திரேலியன் டீம், ஓகேவா? அந்த டீம்லயே அவ்வளோ லெஜெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்கள எல்லாம் ஓரம் கட்டிட்டு விராட் கோலி தான் பெஸ்ட்டுன்னு இந்த மனுஷன் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. உண்மையே இதுதான். இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல ஒரு விஷயம் கவனித்தீர்களா? அதாவது மூணு இந்தியன் பேட்டர்ஸ் தொடர்ந்து ஐநூறு ரன்ஸுக்கும் மேல ஒரு சிங்கிள் எடிஷன் வேர்ல்ட் கப்ல குவிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட் தான் நடந்திருக்கு ஃபார் the first time. இந்த சாதனை யார் யாரால நிகழ்த்தப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஸ்ரேயாஸுங்க. இவங்க மூணு பேரும் இப்போ வரைக்கும் அந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல அடிச்சிருக்க ரன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா விராட் கோலி இருநூற்று பதினோரு ரன்ஸ். நினைச்சு பார்க்க முடியுமா? எவ்வளவு தூரம் போயிட்டு இருக்காரு பாருங்க. ரோஹித் சர்மா ஐநூற்று ஐம்பது ரன்ஸ், நம்ம ஸ்ரேயாஸ் ஐநூற்று இருபத்தாறு ரன்ஸ். மக்களே, இந்த ஃபைனல்ஸ்ல இந்த மூணு பேர்ல யாரு செஞ்சுரி பதிவு பண்ண வாய்ப்பு இருக்கு? ஒரு காலத்துல நம்ம இந்தியன் டீமை கலாய்க்காத டீமே இல்லைன்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் இந்தியன் டீமை வச்சு செய்வாங்க, ஸ்லட்ஜிங்லாம் அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. ஆனா எப்ப தோனியும் கோலியும் டீமுக்குள்ள வந்தாங்களோ அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவோட கொட்டை அப்படியே அடங்க ஆரம்பிச்சது. கோலியை பத்தி உங்களுக்கே தெரியுமே, அந்த கோழி சில்பிக்கிட்டு இருக்குமே எப்பவுமே மேட்ச்ல.
யாராவது எதனா சொல்றது இல்லை, அப்படி பார்த்தாலே போதும், பார்த்தாலே அடின்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் முறைச்சிட்டு இருந்தா நம்ம கோலி அவர்கள். அது அவரு கேப்டனா இருக்கிறப்ப என்ன ஆக்ரோஷங்க. இப்பதான் மனுஷன் கொஞ்சம் சைலண்டா பார்க்க முடியுது. ஆனா விண்டேஜ் கோலி விண்டேஜ் கோலி தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச கோலி அந்த டைம்ல. நம்ம இந்தியன் டீமை பத்தி இந்த ஆஸ்திரேலியன் வேகப்பந்து வீச்சாளர் இருக்கார்ல நம்ம ஸ்டார்க்கு, இந்த வேர்ல்ட் கப்ல பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு ஆஸ்திரேலியா அணிக்காக, மிகச்சிறந்த பவுலர். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல இந்திய அணி துண்டா தெரியுதுன்றாருங்க. ரொம்ப யூனிக்கா தனியா தெரியுது, ரொம்ப ரொம்ப சிறந்த அணியா இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா இருக்கு. அப்பேற்பட்ட அணியை நாங்கள் ஃபைனல்ஸ்ல சந்திக்க போறோம். ஆஸ்திரேலியன்ஸ்க்கு ஒரு சின்ன நடுக்கம் இருக்கிறது லிட்டரலாக இங்கே ஓப்பன் ஆகுது. எங்களோட எக்ஸ்ட்ரீம் திறமையை நாங்கள் கண்டிப்பாக ஃபைனல்ஸ்ல காட்டியே ஆகணும். ஏன்னா இது யானை அடிக்கிறதுக்கு சமன்ற மாதிரி தான் ஸ்டார்க்கு பேசியிருக்காருங்க. இந்தியன் டீமை ஃபைனல்ஸை தோற்கடிக்கிறது தரமான ஃபைனல்ஸா இது இருக்கும். அதான் ஆட்டம்னா என்னன்றது நீ பார்ப்ப உண்மையிலே கேம் அப்படின்னா அப்பேற்பட்ட எதிர்பார்ப்புக்குரிய விஷயங்களை தான் நம்ம ஸ்டார்க் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவர் என்ன பிரமாதம், அடுத்த ஒருத்தர் பேசியிருப்பாப்புல, எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. நம்ம ஸ்மித் அவர்கள், கோலி வெர்சஸ் ஸ்மித்னு நீங்க டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா கூகுளில் அவ்வளோ விஷயங்கள் வந்து கொட்டி கிடக்கும். அப்பேற்பட்ட ஸ்மித் அவர்கள் இப்போ என்ன சொல்றா, அப்படி இந்தியா வேற மாதிரி பாடிக்கிட்டு இருக்காங்க, முன்ன இருந்த மாதிரி டீமே இப்போ கிடையாது, தோல்வியவே காணாத ஒரு அணியா இந்தியா இருக்கு. எஸ், கடந்த பத்து போட்டிகள்ல நம்ம தோல்வியை சந்திக்கல இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல, நாக் அவுட் மேட்சை சேர்த்து சொல்றேன். எங்களுக்கு ஒரே ஒரு சவால் தாங்க, அது என்னன்னா ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ஆடியன்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் விளையாட போறோம், அதெல்லாம் தாண்டி நாங்கள் ஜெயிக்கணும். இந்த விஷயத்தை தான் ஸ்மித் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எஸ், அகமதாபாத்ல தான் இந்த மேட்ச் நடக்க போகுது ஃபைனல்ஸ். அந்த கிரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பார்வையாளர்கள் வந்து அமர்ந்து பார்க்க முடியும். இதை மனசுல வச்சுதான் ஸ்மித் சொல்லியிருக்காரு, அவ்வளோ பேர் முன்னாடி விளையாட போறோம், எங்களுக்கு இருக்க பெரிய சவாலை இதுன்றாப்புல. ஏன்னா இந்திய அணி ஒரு ரன் அடிச்சாலும் சத்தம் பயங்கரமா இருக்கும், சிக்ஸர்லாம் போயிடுச்சுன்னா சத்தம் வேற மாதிரி இருக்கும். ஆடிக்கிட்டு இருக்காங்க பிளேயர்ஸ், அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. இது ஆஸ்திரேலியா அணி என்னதான் பவுண்டரி சிக்ஸர்னு அடிச்சாலும் பெருசா சத்தம் எழும்பாது. இதெல்லாம் மனசுல வச்சுதான் தலைவர் இந்த விஷயத்த சொல்லியிருக்காப்புல. களத்துல விளையாடிக்கிட்டு இருக்க ஒரு விளையாட்டு வீரருக்கு மிகச்சிறந்த உத்வேகமே பார்த்தீங்கன்னா அவங்க குடிக்கிறாங்களே ட்ரிங்க்கு, அதெல்லாம் தாண்டியும் ஆடியன்ஸோட சத்தங்கள் தான், அவங்களோட கிளாப்ஸ் தான். ஒரு கலைஞனுக்கு எப்படி அது பெரிய ஃபியூலோ அதே போல ஒரு விளையாட்டு வீரருக்கான ஃபியூயல் மக்கள் எழுப்புற அந்த சத்தங்கள். பார்க்கலாம் ஃபைனல்ஸ்ல எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்க, ஃபைனல்ஸ் நடக்க போறது பத்தொன்பதாம் தேதி, ஓகேவா? இதே மாசம் இருபத்தி மூணாம் தேதி India versus Australia T twenty series ஆரம்பிக்குது. எத்தனை நாள்? இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இந்த மூன்று நாட்கள் மட்டும்தான் வேர்ல்ட் கப்புக்கு அப்புறம் இந்த ரெண்டு அணிகளும் ரெஸ்ட் எடுக்க போகுது. நாலாவது நாள் நமக்கு ஆஸ்திரேலியாக்கு இடையில, it means ஃபைனல்ஸ்ல விளையாடுற இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையில புதுசா ஒரு சீரிஸ் அப்படியே ஆரம்பிச்சு போகும். நம்ம வைசாக் இருக்குல்ல, அங்கதான் ஆரம்பிக்குது. ஸோ ரெண்டு அணிகளுக்கு ரெஸ்டே கிடையாதுங்க. ஃபைனல்ஸ்ல எந்த அணி தோற்குதோ அந்த அணி ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த சீரீஸா இந்த சீரீஸ் அமையுது. பார்க்கலாம் இது எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தை ஒரு நெகட்டிவான செய்தியும் சொல்லிட்டேன். குறிப்பா ஹார்திக் அவர்களோட ஃபேன்ஸுக்கு நெகட்டிவான செய்தி தான்.
தலைவன் காயம்பட்டு வெளியே போனாப்புல, அதுக்கப்புறம் திரும்ப அணிக்குள்ள அவர் திரும்பவே இல்லை. சரி, வேர்ல்ட் கப் அடுத்து வர சீரீஸ்லாச்சும் அவர் வருவார்னு பார்த்தா India versus Australia and India versus South Africa இந்த ரெண்டு சீரீஸ்லையும் ஹர்திக் பாண்டியா விளையாடுறது பெருத்த சந்தேகமாக மாறிடுச்சுங்க. நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவர் விளையாட மாட்டார் இந்த ரெண்டு சீரீஸ்ல சொல்லிட்டு ரெண்டு மாதங்கள் வரைக்கும் அவரை ஓய்வெடுக்க வர சொல்லியிருக்காங்களாம். ஸோ ஹர்திக்கோட ஃபேன்ஸுக்கு இதை விட பெரிய நெகட்டிவான செய்தி வேற என்ன இருக்க போகுது? ஓகே, ஒரு வழியா நம்ம ஆஷ் அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சிட்டாருங்க. சமீபத்தில் நடந்து முடிஞ்சதுல India versus New Zealand match, semifinal match, அதை வான்கடே மைதானத்துக்கே நேரில் போயிட்டு அங்கிருந்து பார்த்து ரசிச்சார் மேட்சை நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அந்த மேட்ச்ல நம்ம ஆஷ் அண்ணன் களமிறங்கலை வழக்கம் போல இந்த ஸ்ட்ராட்டஜி என்ன ரோஹித் சர்மா சொல்றாரு அப்படின்னா அதை போய் டீம் மெம்பர்ஸ் கிட்ட சொல்லிட்டு வர்றது, பெஞ்சில் அமர்ந்து தான், அதான் ரீசெண்டாக சொல்லிட்டு இருக்கேன். இந்த மனுஷன் ஆஸ்திரேலியாக்கு அகேன்ஸ்டா எந்த அளவு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். ஃபைனல்ஸ்ல ஆஷ் அண்ணன் உள்ள வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? தெரிஞ்சு வாய்ப்பு கம்மின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரோஹித் சர்மாவும் தோனியோட அதே ஸ்ட்ரக்சர் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காப்ல. Same eleven same eleven change எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ப்ராபப்ளி ஃபைனல்ஸ்ல அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை இவர் மனசு மாறி இந்த பிளேயரோட இவர் உள்ள வந்தால் கரெக்டாக இருக்குன்னு நினைச்சாருன்னா ஸ்கைக்கு பதிலாக ஆஷனை உள்ள வரலாம். பட் ரோஹித் பாய் நினைக்கணும், பார்க்கல என்ன நடக்குதுன்னு. இந்த ரெண்டு பேரும் சந்திச்ச அந்த நிகழ்வு இருக்குல்ல, அது இப்போ ஃபோட்டோவாக வெளியே வந்திருக்குங்க. சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்க ஃபோட்டோவாகவும் இதே ஃபோட்டோ தான் இருந்துகிட்டு இருக்கு. ரஜினி சார் இந்த மேட்சை பார்த்துட்டு நம்ம சென்னை திரும்பிட்டாரா? விமான நிலையம் வந்து இறங்குனதுமே அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டாங்க, சார் எப்படி சார் நல்லா மேட்ச் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரஜினி சார் ஒரு விஷயம் சொன்னாருங்க, அதை இப்போ நிறைய பேர் எடுத்து கோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரஜினி சாரே சொல்லியிருக்காரு, ரஜினி சாரே சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு. அப்படின்னாப்பா சொன்னார் கேட்குறீங்களா? இந்த செமிஃபைனல் மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காரணம் நம்ம ஷமின்னு சொன்னாருங்க. அவரால் தான் நாம் இந்த மேட்சை ஜெயிச்சோன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. MOHAMMAD SHAMI அவர்கள் சார்ந்து ரஜினிகாந்த் அவர்கள் இப்படி பேசினதை எதுக்காக வெளியில அத்தனை பேர் அப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் ரொம்ப டீப்பாக போய் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. ஓகே, இந்த மேட்சை பார்த்துட்டு இருக்கும்போது ஆரம்பத்தில் ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சாங்க ரஜினி சார் அவர்களுக்கு. ஏன்னா நியூசிலாந்து பேட்டர்ஸ் அவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஷமி இந்த பட்டு பட்டு விக்கெட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சால அதை முதல் ரெண்டு விக்கெட் தூக்கினார் பாருங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சான், ரைட்டு மேட்ச் நம்ம கிட்ட வருதுன்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி கப் நம்தே அப்படின்னு சொல்லியிருக்கவர் வேற யாரும் இல்லை, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். இந்த கப் நம்தே ஈசாலா இதெல்லாம் நம்ம கேட்டாலே ஆர்சிபி பக்கம் மைண்டு போயிடும். இவரும் அதே டேர்ம் தான் இங்கே பயன்படுத்திருக்காரு, கப் நம்தேன்னு சொல்லிட்டு. எனக்கும் அதே ஆசை தான், இந்த வாட்டி கப் நம்தேவா மாறணும்னு. நீங்க எவ்வளோ தீர்க்க தரிசிகளை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, நாஸ்ட்ரடாமஸ், பாபா வாங்கா இவங்களை பத்திலாம். ஆனா எக்ஸ் தளத்துல புதுசா ஒரு தீர்க்க தரிசி பிரபலமாயிட்டு இருக்காருங்க. இந்த செமிஃபைனல் மேட்ச் இருக்குல்ல, இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து, அது நடந்தது கடந்த பதினஞ்சாம் தேதி. நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கீங்களா, இந்த பதிவு போடப்பட்டது கடந்த பதினான்காம் தேதி. ஏன்பா ரெண்டுத்தையும் சேகர் என்ன மேட்டர்னு கேட்டீங்கன்னா பெரிய சம்பவங்க. அந்த பதிவுல என்ன போடப்பட்டிருந்துச்சுன்னா, it means இந்த டான் மேட்சியோ அப்படின்ற இந்த எக்ஸ் தளத்துல என்ன பதிவு போடப்பட்டிருந்துச்சுன்னா, saw a dream where Shami took seven wickets in the semi-final. புரியுதா? இந்த உலகக்கோப்பை அரையிறுதி போட்டியில ஷமி ஏழு விக்கெட்ஸை தூக்குவாரு அப்படின்னு நான் கனவு கண்டேன். இதுதான் அந்த பதிவு.
இந்த செமிஃபைனல் மேட்ச் நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி போட்ட பதிவு இது. இந்த மனுஷன் எந்த நேரத்தில் உண்மையில பார்த்து தொலைச்சாரோன்னு தெரியல, அதுதான் கரெக்டாக நடந்துச்சு. அது எந்த பவுலர் எத்தனை விக்கெட்ஸ்ன்ற வரைக்கும் கரெக்டாக இங்கே மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த வைராஜாவின்னு ஒரு படம் கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி வந்திருக்கோம். நடக்கிறதெல்லாம் முன்னாடியே இந்த மேட்ச்ல என்னென்ன நடக்குமோ முன்னாடியே தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு பவர் இருக்க மாதிரியே அந்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டரை வடிவமைச்சிருப்பாங்க. அந்த படத்தை ரியலாக்குற மாதிரி தான் இந்த பதிவு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதனால தான் பல பேரும் இந்த பதிவை எடுத்து போட்டு, யாருப்பா இவரு, எனக்கு என்ன கல்யாணம் ஆகல, எப்போ வேணாலும் கேளுங்க, எனக்கு பிஸ்னஸ் நல்லா வரணும், எப்போ வேணாலும் கேட்டு சொல்லுங்க, அது இதுன்னு இந்த போல விஷயம் நம்பிக்கை இருக்கும் பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் அவரோட எக்ஸ் பக்கத்தில் போயிட்டு பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பதிவு ஓஹோன்னு வாழ்க்கை, அது மாதிரி தான் இதை பார்க்குறப்ப இருக்கு மக்களே. இது யாரும் மறந்துருக்க மாட்டீங்க இந்த ஒரு காட்சியை. அதுவும் யுவியோட ஃபேன்ஸ் கண்டிப்பாக மறந்திருக்கவே மாட்டீங்க. இந்த நேரத்தில் இதை பற்றி நம்ம பேசி ஆகணும் மக்களே. கடைசியாக வேர்ல்ட் கப் நாக் அவுட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மோதும் போது இப்போ ஃபைனல்ஸ் நடக்க போதுல அகமதாபாத், இதே அகமதாபாத்ல இதுக்கு முன்னாடி இந்தியா ஆஸ்திரேலியா மோதின வேர்ல்ட் கப் நாக் அவுட் மேட்ச்ல நாம ஜெயிச்சிருந்தோம். இந்தியா ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சிருந்துச்சு. அப்ப ஏற்பட்ட சினாரியோ இப்போ திரும்பி இருக்கு. பட் நாக் அவுட்ன்றதை விட டைரக்டா ஃபைனல்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த முந்தைய மேட்ச்ல நம்ம ஜெயிச்ச அந்த மேட்ச்ல ஹீரோவா இருந்தவர் நம்ம யுவராஜ் சிங் அவர்கள். ஆஸ்திரேலியன்ஸ்க்கு யுவராஜ் சிங்னாலும் ஒரு சிம்ம சொப்பனம் தான். நிறைய பேரை லெஜண்ட் லெஜண்ட் நம்ம தூக்கி கொண்டாடுவோம்ல, அதில் இந்த மனுஷனை கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இவர் இல்லாம மேஜர் ஐசிசி ஈவெண்ட்ஸ்ல நம்ம ஜெயிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அப்பேற்பட்ட இந்த மனுஷன் அந்த போட்டியில ஹீரோவா இருந்தாரு. இப்போ அகமதாபாத்ல இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச் நடக்க போது அந்த மேட்ச்ல நம்ம யுவி அவர்கள் இடத்துல யார் இருப்பா நீங்க நம்புறீங்க? என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கேப்ஷனே வேண்டாம், இந்த போட்டோவே கதை சொல்லும். முத முறையா இந்தியாவுக்காக வேர்ல்ட் கப் அடிச்சது நம்ம கபில் தேவ் தலைமையிலான இந்திய அணி. ரெண்டாவது முறையா இந்தியா வேர்ல்ட் கப் அடிச்சது நம்ம எம் எஸ் தோனி தலைமையிலான இந்திய அணி. மூன்றாவது முறையா இந்த வேர்ல்ட் கப்பை அடிக்க போறது நம்ம ரோஹித் பாய் தலைமையிலான இந்திய அணி. கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. இது மட்டும் நடந்துருச்சுன்னா ஆஹா நடக்கும். ஒரு இந்தியனா எனக்கு அந்த நம்பிக்கை பெருசாவே இருக்கு. மிகப்பெரிய வரலாறா மாறுங்க இது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மூணு லெஜண்ட்ஸுமே அவ்வளோ விஷயங்களை நம்ம இந்தியன் கிரிக்கெட்டுக்காக பண்ணியிருக்காங்க. நம்ம ரோஹித் பாய் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு, கண்டிப்பா அதை பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அதாவது நான் அதை சாதிச்சிட்டேன், இதை சாதிச்சிட்டேன், எவ்வளோ பண்ணிட்டேன், அது இதுன்னு எல்லாருமே பேசலாம். ஆனால் நான் இன்னும் முழுமையாக முடிக்காத பிஸ்னஸ் இருக்கு, அதை முடிச்சாதான் முழுமை பெற்றதா அமையும்னு மெஸ்ஸி அவர்களை மனசுல வச்சு ரோஹித் பாய் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருப்பாருங்க. இந்த பிரஸ் மீட்ல அவர் சொன்னது உண்மைதான் மக்களே. ஏன்னா மெஸ்ஸி அவர்கள் பலகால கனவா இருந்துச்சு அர்ஜென்டினாக்காக வேர்ல்ட் கப் அடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு. ஆனா எவ்வளவு ஆண்டுகள் தள்ளி தள்ளி போயிட்டு கடைசியா அந்த மனுஷன் அடிச்சு கொடுத்ததா கடந்த உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர்ல அர்ஜென்டினா உலகக்கோப்பையை தூக்கி இருந்தது. அதோட விளைவாதான் பேலன் டிஆர் அவார்டை எட்டாவது முறையா வாங்கியிருந்தாலும் நம்ம மெஸ்ஸி அவர்கள் இந்த வருஷம். இதை மனசுல வச்ச ரோஹித் பாய் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. சோ ரோஹித் அவர்களுக்கு கிடைக்காத ஒன்னே ஒண்ணு, அவர் தலைமையில இந்திய அணி வேர்ல்ட் கப் அடிக்காதது தான். ஃபைனல்ஸை ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த கனவு நனவாயிடும். அவர் சொன்னார்ல இன்னும் முடிக்க வேண்டிய பிஸ்னஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த பிஸ்னஸும் ஃபுல்ஃபில் ஆயிடுங்க. ஸோ மிகப்பெரிய கனவு இவருக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும். ஃபைனல்ஸ்ல என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த வாட்டி உலகக்கோப்பை யாருக்கு? இந்தியாவுக்கா? ஆஹா, ஆப்ஷனே கொடுக்க விரும்பல, இந்தியாவுக்கு தான் நம்புறேன். இருந்தாலும் இங்க பதில போடுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.